Vakil Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு சமீபத்தில் சென்னையில் நடந்த இடி ரைடு பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். என்ன இடி ரைடு அது, எதற்காக வந்து என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட் என்று சொல்லக்கூடிய அமலாக்கத்துறை சென்னையில் வந்து ஐந்து நாளுக்கு மேலாக இருந்து பல தலைவர்கள், அதாவது முன்னாள் கட்சியில் ஆளுங்கட்சியாக இருந்த அதிமுகவினுடைய பல தலைவர்களுடைய நண்பர்களான பில்டர்ஸ் வீடுங்கள்லாம் போயிட்டு ரெய்ட் பண்ணாங்க. இந்த ரெய்டு வந்துட்டு ஒரு அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு ரெய்டாக தான் பார்க்கப்படுது. அதாவது ரெண்டாயிரத்தி பதினைந்துலேருந்து பதினேழு அப்போ வந்து தமிழகத்தில் அதிமுக ஆட்சி நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டால், பின்னி மில்ஸ் என்று சொல்லக்கூடிய அது வந்து பின்னி மில்ஸ் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபதுல இந்தியாவில் வந்து அவங்க அந்த நிறுவனம் வந்து ஆரம்பிக்கப்பட்டது. பாரிஸில் ஆர்மீனியன் ஸ்ட்ரீட்டில் அவங்களுடைய அலுவலகம் இருந்துச்சு. அது வந்து ஹெரிட்டேஜ் பில்டிங் சொல்லிட்டு சென்னை மாநகராட்சி வந்து அந்த பில்டிங்கை பாதுகாத்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களே என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அதை நாங்கள் கமர்ஷியல் பர்பஸ்க்கு யூஸ் பண்ண போகிறோன்னு சொல்லிட்டு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டாங்க. இந்த பின்னி மில்ஸ் வந்துட்டு நம்ம பெரம்பூர் பேப்பர் மில்ஸ் ரோட்டில் வந்து ஒரு அறுபத்தி மூணு ஏக்கர் இடம் இருக்குது. அந்த அறுபத்தி மூணு ஏக்கர் இடத்துல பதினாலு புள்ளி அறுபது சென்ட், அதாவது பதினாலு ஏக்கர் அறுபது சென்ட்டுன்ற இடத்த லேண்ட்மார்க் ப்ராஜெக்ட்ஸ் பிரைவேட் லிமிடெட் அப்படின்ற ஒரு நிறுவனமும் அதனுடைய உரிமையாளர்னு பார்த்தீங்கன்னா எல் உதயகுமார் சொல்லிட்டு ஒருவர், அவர் அந்த உதயகுமாரும் கேஎல்பி ப்ராஜெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம், அது சுனில்னு ஒருத்தர், அவரும் அவருடைய நண்பர் ஒருத்தவங்க, அவங்க எல்லாம் என்ன சேர்ந்து பண்ணாங்கன்னா கூட்டாக பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஒரு பிளான் பண்ணுறாங்க. பிளான் பண்ணிட்டு இந்த பதினாலு ஏக்கர் அறுபது சென்ட்டில் வந்து ஏகப்பட்ட இடர்பாடுகள் இருந்துச்சு. அது அப்ரூவலுக்கு போகும்போது ஏகப்பட்ட சிக்கல்கள்லாம் இருந்ததுனால இவங்க என்ன பண்ணுறாங்க, இதை வந்து அரசியல்வாதிகளை வைத்து நம்ம சரி செஞ்சிருவோம் அப்படின்னு சொல்லி இவங்க ஒவ்வொரு ஸ்டெப்பாக என்ன பண்ணுறாங்க, இடம் பர்ச்சேஸ் பண்ண போகும்பொழுது நானூற்றி தொண்ணூறு கோடி ரூபாய்க்கு இந்த இடத்த வந்து என்டையராக பதினாலு ஏக்கர் அறுபது சென்ட்டு நினைக்கிறேன், அதை வந்து விலை பேசுகிறாங்க. விலை பேசும்போது ஃபஸ்ட்டு அக்ரிமெண்ட் போடுவோம் இல்லையா, அப்போ போடும்போது அவ்வளோ பேசுகிறாங்க. அதற்கு பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா அட்வான்ஸாக வந்துட்டு மூணு பேருமே, அதாவது உதயகுமார், சுனில், அப்புறம் அவருடைய நண்பர், அவங்க மூணு பேர் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, இருபது இருபது கோடி ரூபாய் கொடுக்குறாங்க. இருபது கோடி ரூபா கொடுக்கும்பொழுது அப்போ ஒரு சேஞ்ச் ஏற்படுது. அந்த அக்ரிமெண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது கோடி ரூபா கம்மியாக காட்டுறாங்க. நூற்றி இருபது கோடி ரூபா கம்மியாக காட்டி அதை சேல் டீடும் பண்ணுறாங்க. சேல் டீட் பண்ண பிறகு அந்த நூற்றி இருபது கோடி ரூபாய் வந்து என்ன ஆச்சுங்க அப்படின்னு கேட்குறாங்க. கேட்கும்போது ரெண்டாயிரத்தி பதினேழுல ராஜீவ் நாயுடுன்றவர் வந்து ஒரு வழக்கு போடுறாரு. சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போடுறாரு. ஐயா, இது மாதிரி வந்து பதினாலு புள்ளி ஆறு ஏக்கர் நிலத்தில் வந்துட்டு பெரிய மோசடி நடந்திருக்கு, அரசியல்வாதிகளுக்கு பணம் கொடுக்கப்பட்டிருக்கு, என்க்ரோச்மெண்ட்டாக இருந்த பில்ல கட்டிடத்தெல்லாம், அதாவது அங்கே இருந்த மக்களை எல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க, அச்சுறுத்தி அனுப்பிட்டாங்க. பார்க்கெல்லாம் வந்து இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா இவங்களோட இஷ்டத்துக்கு மாற்றிட்டாங்க. பொது ரோடு வந்து ஒரு ரோடை உள்ளே வந்து டைவர்ட் பண்ணி ஏதோ பண்ணிட்டாங்க. அதனால இந்த என்டையர் ப ப்ராஜெக்டில் பெரிய ஒரு சட்ட சிக்கல் இருக்குது அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றத்துக்கு போகிறாரு. உயர்நீதிமன்றத்தில் போகிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு அப்படியே வழக்கு நடக்குது. நடக்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் உயர்நீதிமன்றம் ஒரு உத்தரவு போடுறாங்க. அதாவது இதில் சந்தேகம் இருக்குது, லஞ்ச ஒழிப்புத்துறை என்ன பண்ணால் இதை விசாரித்து ப்ரிலிமினரி என்கொயரின்னு ஒன்று இருக்குங்க, பேசிக் என்கொயரி. ஃபஸ்ட்டு ஒரு மனு கொடுத்தோன்னா அதை கூப்பிட்டு விசாரிக்கணும். அந்த ப்ரிலிமினரி என்கொயரியை நீங்கள் நாலு மாதத்தில் முடிக்கணும்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு ஒன்று ராஜீவ் நாயுடு ஃபேவராக கொடுக்குறாங்க. ஆனால் அப்போ ஆளுங்கட்சியாக இருந்த அதிமுக எப்பயுமே வந்து டிவிஏசி என்று சொல்லக்கூடிய லஞ்ச ஒழிப்புத்துறை இருக்கு இல்லையா, department for vigilance and anti corruption, அவங்க வந்து அந்த ஆளுங்கட்சியினுடைய அதிகாரிகள். அவங்களுக்கு கீழே த இருக்கிறதுனால இவங்க என்ன பண்ணாங்க, அதை கிடப்பில் போட்டாங்க. நீதிமன்ற உத்தரவையும் இவங்க மதிக்கவே இல்லை, அப்படியே பெண்டிங்கில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ராஜீவ் நாயுடு தொடர்ச்சியாக சட்ட போராட்டங்கள் அவர் பண்ணிக்கிட்டே இருக்கார். பண்ணிகிட்டு இருக்கும்போது அவருடைய அவர் என்ன பண்ணாங்கன்னா, சம்மன்ஸ் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுறாங்க, நம்மளுடைய அந்த லேண்ட்மார்க் ப்ராஜெக்டினுடைய உரிமையாளர் இருக்கார் இல்லையா, உதயகுமாருக்கு ஒரு சம்மன் சர்வ் பண்ணி, எப்பா நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது அவர் பயந்து போய் என்ன பண்ணுறாரு, ஒரு அஃபிடவிட்டு ஸ்வான் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அதாவது பிரமாண வாக்குமூலத்தில் தெளிவாக எல்லாத்தையும் சொல்லிடுறாரு. என்னன்னு கேட்டால், ஐயா இது மாதிரி வந்து நூற்றி இருபது கோடி ரூபா கிட்ட வந்து நாங்கள் கேஷாக கொடுத்தோம், அதுவும் இல்லாமல் ஐம்பது கோடி ரூபாய் நாங்கள் லஞ்சமாக கொடுத்தோம். யார் யாருக்கு கொடுத்தோம் அப்படின்னு கேட்டால், அதாவது எம்பிலேருந்து எம்எல்ஏ வரையும், அதே எம்பிலேருந்து கவுன்சிலர் வரையும், அங்கே லோக்கல் கவுன்சிலர் வரையும் கொடுத்துருக்கோம். அதாவது வந்து அப்போ எம்பியாக இருந்த பாலகங்கா அவர்களுக்கு வந்து நான் நாற்பது லட்சம் கொடுத்தேன். அதே போல் அங்கே வந்து பிகேஎஸ் என்ற ஒரு பேரும் குறிப்பிடுறாங்க. பல செய்தி நிறுவனங்கள் வந்து பி கே சேகர்பாபு தான் அது அமைச்சராக இருக்கக்கூடிய அவர் அவரை டார்கெட் பண்ணி தான் இது சொல்கிறாங்க. அவருக்கு பத்து லட்ச ரூபாய் கொடுத்தேன். அதே போல் மேயர் சொல்லி ஒரு எம்பிக்கு வந்து நான் ஒரு கோடி அறுபத்தேழு லட்ச ரூபாய் கொடுத்தேன். அப் அதுவும் இல்லாமல் அங்கே இருந்த கடையிலே கவுன்சிலராக இருந்தாங்க இல்லையா, கவுன்சிலருக்கு வந்து நான் ரெண்டு லட்ச ரூபாய் கொடுத்தேன். அப்போ சட்டமன்ற உறுப்பினராக இருந்த இவருக்கு, அதாவது வா நீலகண்டன், திருவிக்கா நகரனுடைய சட்டமன்ற ஒரு அதிமுக சட்டமன்ற உறுப்பினராக இருந்த நீலகண்டனுக்கு ஒரு அமௌண்ட்டு கொடுத்தேன். அதே மாதிரி ஜவஹர்னு ஒரு பேரை சொல்கிறாங்க. அதெல்லாம் எஃப்ஐஆரில் இருக்குது, எஃப்ஐஆர் நம்மகிட்ட இருக்குது. எஃப்ஐஆர்லேயே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இந்த தகவலை எல்லாம் தெளிவாக சொல்கிறாங்க. சொல்லிட்டு கீழே வந்து இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. திருமாவளவன் சொல்லிட்டு ஒருத்தருக்கு வந்து நான் பத்து லட்ச ரூபாய் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு வழக்கை எடுத்துகிட்டு வர்றாரு. அதில் வந்து குறிப்பாக இவங்களாம் விட்டுருங்க, அரசியல்வாதிகள் இவங்க காசை வாங்குவாங்க போவாங்க, இவங்க கையை விரிச்சிருவாங்க, அவங்ககிட்ட காசு போச்சுன்னா திரும்பி வராது, இது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் சிஎம்டி அதிகாரிகளுக்கு, மெட்ரோ வாட்டர் சிஎம்டி அதிகாரிகளுக்கு எட்டுல எட்டு கோடியே தொண்ணூத்தொம்பது லட்ச ரூபா கொடுத்தன்றாரு உதயகுமார். அந்த எஃப்ஐஆரில் Udhayakumar is the first accused. இதில் என்ன விஷயம்னு கேட்டால், ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ப்ரிலிமினரி என்கொயரி பண்ண சொன்ன உச்சநீதிமன்றம் அப்படியே அப்படியே கிடப்பில் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் உங்களுக்கு கோவிட் வந்ததுனால அப்படியே ஒரு லேக் ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இது நெருக்கடியாக வருதுன்னு தெரிஞ்ச பிறகு thirty one one twenty twenty ஃபோரில் ஒரு எஃப்ஐஆரை ஃபைல் பண்ணுறாங்க டிவிஎஸ், அதாவது ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டில் நாலஞ்சு சட்டத்தை போட்டு எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணுறாங்க, ஒரு எஃப்ஐஆரை நீதிமன்றத்தில் தாக்கல் பண்ணுறாங்க. அந்த எஃப்ஐஆரை எடுத்து பார்க்குற போது எல்லாருக்குமே அதிர்ச்சி. ஏன்னா ஒரு டேப்லர் காலம் போட்டு உள்ளே சொல்லிட்டான், அதாவது சிஎம்டி அதிகாரிகள் எட்டு கோடியே தொண்ணூத்தொம்பது லட்ச ரூபா வாங்கினாங்க, இப்போ மேல் சொன்ன அரசியல்வாதிகள் இவ்வளோ பணம் வாங்கினாங்க, கூட்டி கழித்து பார்த்தா எனக்கு ஐம்பது கோடியே எண்பத்தி ரெண்டு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய் அப்படின்றது லஞ்ச பணமாகவே நான் கொடுத்துருக்கேன் அப்படின்னும் பொழுது அதாவது நேத்தோ முந்தா நேத்தோ நம்ம வந்து பார்க்கும் நியூஸ்ல பேப்பர்ல பார்க்கும்போது ஐந்தாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கிய அதிகாரிக்கு சிறை அப்படின்னு போட்டிருந்தான். அப்ப ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேல பணம் லஞ்சமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது அங்க இருக்க. அப்ப நான் ஒரு ப்ராஜெக்ட் பண்ற பெரிய நிறுவனம் இது. இவங்க வந்து பெரிய செல்வ செழிப்பான ஒரு நிறுவனம் தான் இந்த நிறுவனம். இந்த என்டையர் ப்ராஜெக்டை வந்துட்டு சுனிலும் சுனில் கெப்பாலியான்னு சொல்லி அவர் அவரும் அவருடைய நண்பரும் தான் பார்த்துக்கிறாங்க. இவர் உதயகுமார் என்றவர் நான் எல்லாத்தையுமே லோக்கல் மேட்டர்லாம் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி இவர் உள்ளே இறங்கி இது வந்து என்ன ஆச்சு கேட்டால் எஃப்ஐஆர் ஆகிப்போச்சு. இப்போ இந்த எஃப்ஐஆர் வந்து இந்த எஃப்ஐஆர்ல பல்வேறு குற்றச்சாட்டுகள், அதாவது அங்கே இருந்த மக்களுக்கு வந்து மக்களை வந்து என்க்ரோச்மெண்ட்டை எடுக்கிறோம்னு சொல்லி ஒரு அமௌண்ட்டை கொடுத்துருக்காங்க. சட்டமன்ற அவர் அவருடைய அந்த முதல் தகவல் அறிக்கையில் அவருடைய ஸ்டேட்மெண்ட்டை பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. முதல் தகவல் அறிக்கை ஃபைல் பண்ணுறாங்க. எப்பயும் பார்த்தா ஒரு புகார் இது மாதிரி வந்து ஒரு சட்டச்சிக்கலான புகார் வரும்போது இது வந்து மாநில அரசில் போயிட்டு ஒப்புதல் வாங்கி தான் நம்ம இடிக்கு அனுப்புவோம். ஆனால் இதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, அதாவது மாநில அரசுக்கு கிட்ட போய் அப் ஒப்புதல் வாங்கும் பொழுது இவங்க பல அதிகாரிகள் இதில் இருக்காங்க அப்படின்ற ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியிருக்காங்க போல். உடனே திமுக வந்து என்ன பண்ணுறாங்க, அதுக்கு அப்ரூவல் கொடுத்தோன்னே இடி என்ன பண்ணுறாங்கன்னா அதை எடுத்து ஆராய்ச்சி பண்ணும்பொழுது தான் அந்த எஃப்ஐஆரில் இவ்வளோ விஷயங்கள் இருக்கிறது. அம் ஐம்பது கோடி ரூபாய் லஞ்சமோ லஞ்சம் ஐம்பது கோடி எண்பத்தெட்டு லட்ச ரூபாய் லஞ்சம் மேட்டர் கிடையாது. அதுவும் இல்லாமல் அந்த மணிலான் இவங்க இவங்க சொல்கிற கதையே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஏன்னா இந்த இரண்டு நிறுவனமும், அதாவது லேண்ட்மார்க் ப்ராஜெக்டாக இருக்கட்டும், கேஎல்பி ப்ராஜெக்டாக இருக்கட்டும், இந்த ரெண்டு நிறுவனமும் என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு ஒரு தனியார் நிறுவனம் கிட்ட, மொரிஷியஸில் ஒரு தனியார் நிறுவனத்துக்கிட்ட நாங்கள் வந்து கடன் வாங்கினோம் முந்நூறு கோடி ரூபாய் அப்படின்றாங்க. அந்த மொரிஷியஸ் நிறுவனத்துக்கு எங்கேருந்துடா பணம் போச்சு அப்படின்னு பார்க்கும்போது அதுவும் திருப்பி இவங்க கிட்ட இருந்து, அதாவது இது சுற்றி விட்ட கதையாக பணம் இவங்க பணத்தையே இவங்க ஒரு கம்பெனி ஒரு உருவாக்கி அந்த பணத்துக்கிட்ட இருந்தே அதாவது கருப்பு பணத்தை இவங்க வந்து மாத்துறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் இப்போ இடி கையில் எடுத்திருக்காங்க. அது இல்லாமல் இரநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேலே வந்து மணி லாண்டரிங் மணி லாண்டரிங் என்ன பண்ணுன்னா, அதாவது வந்து சட்டத்திற்கு புறம்பான பணி பண பரிவர்த்தனை நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி இதை கையில் எடுத்து, அதுவும் இல்லாமல் இப்போ இன்றைக்கு இருக்கிற ஒரு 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 சூழ்நிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதிமுகவும் பாஜக கூட்டணி இல்லை, திமுகவும் பாஜக கூட்டணி இல்லை, திமுகவுக்கும் பாஜக ஒரு டக்கஃபர் போயிட்டு இருக்கு, அதிமுகவுக்கும் பாஜக ஒரு டக்கஃபர் போயிட்டு இருக்குன்னும் பொழுது இது அவங்களுக்கு கையில் கிடைத்த ஒரு வாய்ப்பாக இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த விசாரணையை தீவிரப்படுத்த வேண்டும், இந்த மணி லாண்டரிங்ல ஏகப்பட்ட சட்ட சிக்கல்கள் இருக்கு. குறிப்பாக தாசில்தார் என்று சொல்லக்கூடிய அந்த தாசில்தார் என்ன பண்ணியிருக்காருன்னா இருபத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் தாசில்தார் லஞ்சம் வாங்கியிருக்கிறார். அடுத்ததாக விஓஓ வந்து பதினைந்தாயிரம் ரூபாய் வாங்கியிருக்காருன்னு புட்டு புட்டு. அதுலேயும் ஒரு முக்கியமான ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை நான் சொல்லணும். என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த கேஎல்பி ப்ராஜெக்ட்டுக்கும் இந்த லேண்ட்மார்க்குக்கும் இந்த ப்ராஜெக்ட் இந்த இந்த இடத்த பதினாலு ஏக்கரை வந்து பண்ணி கொடுக்கும்போது இந்த அட்வொகேட் ஒர்க் பண்ணாங்க இல்லையா, அந்த அட்வொகேட் நண்பர் யாருன்னு தெரியல, அவர் ஒரு கோடி அறுபத்தி நாலு லட்ச ரூபாய் ஃபீஸாக வாங்கியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி இந்த தகவல் அறிக்கையில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கும்பொழுது இன்றைக்கு இடி என்று சொல்லக்கூடிய அமலாக்கத்துறை அவங்க வந்து எப்படின்னு கேட்டால், Rarest of the rare case எல்லா கேஸையும் அவங்க எடுக்க போகிறது கிடையாது. க- குறிப்பாக இது மாதிரி ஏதாவது வந்து மணி லாண்டரிங் அதிகமாக நடைபெற்றிருக்கிறது, அதாவது சட்டவிரோதமாக பணம் வந்து இதில் முந்நூறு நானூறு கோடி ரூபா கிட்ட வந்து டிரான்சாக்ஷன் ஆயிருக்கு. அக்ரிமெண்ட் போடும்போது ஒரு அமௌண்ட்டை போடுறான், ஆனால் சேல் டீட் பண்ணும்போது ஒரு அமௌண்ட்டை பண்ணுறாங்க. இத்தனை லட்ச கோடி ரூபாய் பணம் எப்படி லஞ்சமாக கொடுக்க முடியும்? ஒரு சிஎம்டி அதிகாரியினுடைய வேலை என்ன? ஒரு இடத்த நான் கட்ட போகிறேன் அப்படின்னா அந்த இடத்துக்கு அப்ரூவல் கொடுக்கலாமா? அங்கே வந்து பில்டிங் எப்படி இருக்கும், அதாவது லேண்ட் எப்படி இருக்குது, சுற்று வட்டாங்கரம் எப்படி இருக்குது, இதில் எத்தனை ஃப்ளோர் அப்ரூவல் கொடுக்கலாம், இது கட்டுமான நிறுவனம் சரியான நிறுவனம் தானா? போதும். ஏன்னா கட்டுமான நிறுவனம்னால எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. தொடர்ச்சியாக நம்ம நிறைய விஷயங்களை பார்க்குறோம். இன்னைக்கு கூட அண்ணா நகரில் வந்து ஓசோன் ப்ராஜெக்ட்னு ஒரு நிறுவனம் இருக்குது, கட்டியே முடிக்கல, இடம் காலியாக தான் இருக்குது. ஆனால் மூணு வருஷமாக வீடு கட்டின மாதிரி எல்லாம் பணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க மக்கள். கேட்டால் ஆர்பிட்ரேஷனில் பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டால் இவங்கெல்லாம் வந்து செல்வ செழிப்பாக இருக்கிற காரணத்தினால இவங்களை வந்து யாருமே அசஸ் பண்ண முடியாது. அரசியல்வாதிகளுடைய ஆஹ், அதாவது அரவணைப்பு இவங்ககிட்ட இருக்கும். அதுக்காக தான் இப்போ கூட பாருங்க எத்தனை அரசியல்வாதிகள். இப்போ வந்து பாலகங்கா வந்து இப்போ மாவட்ட செயலாளர் இருக்காரு, நீலகண்டன் வந்து இப்போ இப்போ வந்து சட்டமன்ற உறுப்பினராக இல்லை. இப்போ பாருங்க, அப்போ பண்ண ஒரு விஷயம் இன்னைக்கு வந்து அதில் பிகேஎஸ்னு ஒரு பேர் போட்டிருக்கு. அதனால என்ன பத்திரிகைகள் என்ன எழுத ஆரம்பிச்சிட்டாங்க, இது வந்து பி கே சேகர் பாபு அவர்களை டார்கெட் பண்ணி இந்த விஷயம் நகர்ந்து கொண்டு இருக்கிறது என்று சொல்லிட்டு இருக்காங்க. ஆகவே வந்து யாராவது சிஎம்டி அதிகாரிகள் லஞ்சம் கேட்டாலோ இல்லை அரசியல்வாதிகள் லஞ்சம் கேட்டாலோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வந்து அதன் உயர் அதிகாரிகளுக்கு உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும், பல வீடியோவில் நம்ம பார்த்துருக்கோம். டிவிஏசி டிபார்ட்மெண்ட் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிறவங்க என்ன பண்ணு கேட்டிங்கன்னா, அந்த டிவிஏசி டிபார்ட்மெண்ட்டை தொடர்பு கொண்டு அவங்களுக்கு வந்து நீங்கள் புகாரை கொ- தெரிவிக்கலாம். அவங்க வந்து புகார் கொடுக்குறவங்கள ரகசியமாக வச்சுப்பாங்க. இல்லையா நீதிமன்றத்தில் போய் இப்போ ராஜீவ் நாயுடு பாருங்கள், தெளிவாக நீதிமன்றத்தில் போயிட்டு நீதிமன்றத்தை ப்ரெஷர் பண்ணி ப்ரெஷர் பண்ணி என்ன பண்ணிட்டாருன்னா இன்றைக்கி இந்த வழக்கை வெளியில் கொண்டு வந்துட்டார். அதுபோல் வந்து ஊழல் நடப்பதை தடுப்பதற்கு நம்ம வந்து என்ன பண்ணு கேட்டிங்கன்னா தெளிவாக இருந்து இது மாதிரி விஷயங்களை வந்து மக்களுக்கு எடுத்து சொல்லணும்னு பார்க்குறோம். நன்றி, வணக்கம்.